வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் மூன்று. அம்மா ஒரு இன்டீரியர் டிசைனர், அப்பா ஆர்கிடெக்டுங்கிற காரணத்தினால இன்டீரியர் டிசைனரா ஆக விரும்பினதா அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. அதனாலேயே எங்க வீட்டோட இன்டீரியர் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். கர்டன் கலர்ல ஆரம்பிச்சு ஃப்ளவர் வாஷ் வரைக்கும் எல்லாமே அவங்க ஐடியா படி தான் இருக்கும். மோஸ்ட்லி பர்பிள் கலர்ல தான் எங்க வீடு ஜொலிக்கும். Because அதுதான் எங்க அம்மாவோட ஃபேவரட் கலர். கூடவே ரூஹி வேற பிடிஎஸ் ஃபேனுங்கிறதுனால எங்க வீடு எப்பவுமே பர்பிள் மயமா தான் இருக்கும். மாயாவின் நினைவலைகள். அபிநேத்திரனது கார் ராஜநாராயண விலாசத்தின் முன்னே வந்து நிற்க அதிலிருந்து இறங்கிய மகிமா சுற்றிலும் தென்னை மரங்களும் மலர் தோட்டங்களுமாக இருந்த அந்த பண்ணை வீட்டின் அழகில் மெய் மறந்து போனாள். அபிமாமா வந்துட்டாங்க! உற்சாக குரலில் கத்தியபடியே வீட்டிற்குள் ஓடினான் ஒரு சிறுவன். அபிநேத்ரனோ மதிவாணனிடம், ஆல் இண்டியா ரேடியோ ஆதேஷ் நியூஸ சொல்லிடுவான். இன்னும் டூ செகண்ட்ஸ்ல தமிழ் சினிமாலெல்லாம் வர மாதிரி நம்ம வீட்டு லேடிஸ் எல்லாரும் ஆரத்தி தட்டோட வருவாங்க பாருங்க. You get ready Mahi என கூறிக்கொண்டே மகிமாவிற்கு தனது பெருவிரலை உயர்த்தி காட்டிவிட்டு கண் சிமிட்டியபடியே காரை தனது இருப்பிடத்திற்கு கிளப்பி சென்றான். மகிமாவோ இவனுக்கு வேற வேலை இல்லை என்பதை போல தனது ரோலர் சூட்கேஸை எடுத்துக்கொண்டிருக்க, ராசாத்தி வந்துட்டியாடி தங்கம் என பாசத்துடன் ஓடி வந்து கட்டி அணைத்துக் கொண்டார் பரிமளா. அவரது உடல் நடுங்குவதை உணர்ந்த மகிமாவின் கண்களும் கலங்க ஆரம்பித்தது. அதற்குள் அங்கு வேகமாக வந்து சேர்ந்தார் பரசுராமன். மகி! அவர் பாசத்துடன் அவளது சிகையை வருடிவிட, பாசமழை பொழிகிறதே, ஒவ்வொரு துளியிலும் மகிமுகம் தெரிகிறதே என்று ராகமாக பாடியபடியே வந்த அபிநேத்திரனின் தோளில் ஒரு அடி வைத்தார் பரசுராமன். போதும் என்று மதிவாணனிடம் பேச்சு கொடுத்தபடியே பேத்தியையும் உள்ளே அழைத்து சென்றார் பரிமளா.
அதற்குள்ளாக மொத்த குடும்பமும் ஹாலில் குழுமி இருந்தது. மகிமா அந்த புது முகங்களை ஒவ்வொன்றாக நோட்டமிட்டாள். பாசம், அன்பு, கருணை, நட்பு என நேர்மறையான உணர்வுகளை பெரும்பாலான முகங்கள் பிரதிபலித்தாலும் துவேசத்தையும் கோபத்தையும் சுமந்தபடி நின்றிருந்தன சில முகங்கள். ரெங்கநாதனும் மகாலட்சுமியும் மகிமாவை உளப்பூர்வமாகவே வரவேற்றனர். ரேவதியும் அவ்வாறே. அனுஷியாவின் மகள் மதுரிமா சுட்டி குழந்தையாக இருந்தாலும் கூட பார்த்த உடனே அத்தை என்று புன்னகைத்து கையசைத்தாள். அவள் அவளது அன்னையைப் போலவே. ஆதேஷோ அவளிடம் சிநேகமாகவே கை நீட்டி அவளது நட்பை பெற்றுக்கொண்டான். அங்கே மிச்சம் இருந்தவர்கள் விஸ்வநாதன், சந்திரிகா மற்றும் சந்திரிகாவின் குடும்பத்தினர் மட்டுமே. ஏதோ பார்க்க கூடாத ஒன்றை பார்த்தது போன்ற பாவனையில் அவர்கள் இருந்தனர். அதிலும் கனிஷ்காவின் கண்களில் மகிமாவின் வசீகரம் ஏற்படுத்திய பொறாமை அப்பட்டமாகவே தெரிந்தது. இது போதாதென்று அவள் அருகே நின்றிருந்த அபிநேத்திரன் வேறு வைத்த கண் வாங்காமல் மகிமாவை பார்க்க அவளது அந்த பொறாமை விரோதமாக பரிமாணிக்க தக்க தருணத்தை எதிர்நோக்கி காத்திருந்தது. இது தெரியாத பரிமளா பாட்டியோ தனது மூன்று பேத்திகளும் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொள்ளட்டும் என அனுஷியாவையும் கனிஷ்காவையும் மகிமாவிடம் காட்டினார். அனு உன்னை விட பெரியவமா, அதனால அவளை அண்ணின்னு கூப்பிடணும். கனிக்கும் உனக்கும் வயசு வித்தியாசம் கம்மியா தான் இருக்கும், அதனால அவளை பேரை சொல்லியே கூப்பிடுமா. அறிமுகப்படுத்தி வைத்தவர் சொல்லிக் கொண்டிருக்க அனுஷியா பதிலுக்கு புன்னகைக்க கனிஷ்காவோ முகத்தை வெட்டி கொண்டு சென்று விட்டாள். அவளது இந்த செய்கை பரிமளாவுக்கு பிடித்தமில்லைதான். இருப்பினும் புதிதாக வந்திருப்பவளின் மனதில் கனிஷ்காவை பற்றிய தப்பான எண்ணம் ஏற்படுவதை அவர் விரும்பவில்லை. அதனால் சாதுரியமாகவே பேச்சை மாற்றினார். இதில் ரங்கநாதன் இடையிட்டு, அவ இங்கே தானமா இருக்க போறா, மெதுவா பேசிக்கலாம். அனு, நீ மகிக்கு அவளோட ரூமை காட்டுமா என்று தன் மகளிடம் கூற மகிமாவும் அனுஷியாவுடன் கிளம்பினாள். நல்ல விஸ்தாரமான காற்றோட்டமுள்ள அறை. அவள் உயரத்துக்கு பாதி உயரமுள்ள ஜன்னல் வழியே சிலு சிலுவென்ற காற்று அத்துமீறி உள்நுழைந்தது. ரூம் பிடிச்சிருக்கா? சரளமாகவே வினவிய அனுஷியாவிடம், ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணி என கூறியவள் அந்த அறையில் ஒட்டாமல் இருந்த ஏசியை நோக்கினாள். அதை சுட்டி காட்டி, இந்த ரூமுக்கு ஏசி தேவையே இல்லை தானே என கேட்க அனுஷியா அவளுக்கு பதிலளித்தாள். இதுவா, சித்தப்பா தான் எதுக்கும் இருக்கட்டுமேனு மாட்ட சொல்லியிருக்காரு. என்னடா நம்ம கிட்ட முகம் கொடுத்து கூட பேசாத மனுஷன் இதையெல்லாம் செய்யறாரேன்னு உனக்கு தோணுதா?
அவர் அப்படித்தான், கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப் டைப். ஆனா அவர் ரொம்ப அன்பான மனுஷன் மகிமா. அவளது இந்த உரிமையான பேச்சு மகிமாவுக்கு பிடித்திருந்தது. கூடவே அவளுடன் ஒட்டி கொண்டிருக்கும் சுட்டி மதுரிமாவை இன்னும் அதிகமாகவே பிடித்திருந்தது. நீங்க என்ன மகிமானு கூப்பிடுறது ரொம்ப லென்த்தா தோணுதானி? Please call me Juhi. அம்மாவும் எனக்கு க்ளோஸ் ஆனவங்களும் என்னை அப்படித்தான் கூப்பிடுவாங்க. மகிமா கூறியதை கேட்ட அனுஷியா புருவம் சுருக்கி, ஜூஹி என்க. ஜூஹினா ஜாஸ்மின் ஃபிளவர்னு அர்த்தம். நான் சிரிக்கிறப்போ மல்லிப்பூ பூக்கிற மாதிரி அழகா இருக்கும்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. அவள் சிரித்து கொண்டே கூற, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரூ என்று கூறிய அனுஷியாவிற்கு மகிமாவின் சிரிப்பு பார்ப்பதற்கு ஒரு அழகான மலர் மலர்ந்து காற்றில் ஆடுவது போன்ற உணர்வை தான் தோற்றுவித்தது. பூர்ணிமா அத்தையின் புகைப்படத்தை சிறு வயதில் பார்த்திருக்கின்றாள். ஆனால் ஏனோ மகிமாவின் முகஜாடை பூர்ணிமாவுடன் ஒத்துப்போகவில்லை. ஒருவேளை மாமாவின் முகஜாடையுடன் பிறந்திருப்பாள் போல மனதில் எண்ணிக்கொண்ட அனுஷியா ஜூஹி என்று இரண்டு முறை அழைத்து பார்த்துவிட்டு அதில் மகிமா திருப்தி ஆனந்தும் தான் அங்கிருந்து மகளுடன் கிளம்பினாள். நீ குளிச்சுட்டு சாப்பிடவா ஜூஹி? தமிழ் அத்தை, சித்தி, அம்மா மூணு பேரும் உனக்காக சாப்பிடாம இருக்காங்க என்ற செய்தியையும் கூறிவிட்டு அவள் கிளம்ப மகிமா அரைக்கதவை மூடினாள். தான் ஆனைமலைக்கு வந்து சேர்ந்து விட்ட செய்தியினை அபிஜித்திடம் தெரிவிக்க அவனது எண்ணுக்கு அழைத்தாள் அவள். கூடவே ரூஹியின் உடல்நிலையில் ஏதேனும் முன்னேற்றம் இருக்கின்றதா என்ற தகவலையும் கேட்டு பெற வேண்டும் அல்லவா? அவளது அழைப்பை ஏற்ற அபிஜித் ரூஹியின் உடல்நிலையில் குறிப்பிடத்தக்க மாற்றம் எதுவும் இல்லை என்ற செய்தியை கூறிவிட்டு கூடவே ஆனைமலைவாசிகளிடம் அவளுக்கு எத்தகைய வரவேற்பு கிடைத்தது என்ற செய்தியையும் கேட்டு வைத்தான். பாட்டி அண்ட் தாத்தா ஆர் ஆசம் அபி. பெரிய மாமா and his family too. All people are warm hearted here. ஆனா சின்ன மாமா சித்தி சித்தியோட ஃபேமிலிலாம் என்கிட்ட அவ்வளவா பேசல அபி. அவங்களுக்கு நான் இங்க வந்தது பிடிக்கல. ம் நோட் this point. அவள் கூறியதை கேட்டவன், எவ்வளவு ஈஸியா சொல்ற, பிடிக்காதவங்க இருக்கிற இடத்துல எப்படி நீ தங்க போற? அங்க உனக்கு சப்போர்ட்டா யார் இருக்காங்க? ஆல்ரெடி ராவத் அங்கிள் உன்னோட சேஃப்டின்னு நினைச்சு எவ்வளவு கவலைப்படுறாருன்னு தெரியுமா? Don't worry about me. நீங்க ரூஹியை கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. என்னை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது அபி, don't worry. என்னதான் அவள் பேசியது நம்பிக்கையை கொடுத்திருந்தாலும் கூட அபிஜித்தின் தயக்கம் மொபைல் அழைப்பு முடியும் வரை தொடர்ந்தது. எப்படியோ அவனை சமாதானம் செய்து குளிக்க சென்றவள் குளித்துவிட்டு வந்து உடை மாற்றலாம் என்று சூட்கேஸை திறந்து ஆராய்ந்து வெண்ணிற பெப்ளம் டாப்பையும் நீல வண்ண பலோசோவையும் எடுத்து போட்டுக்கொண்டாள். தனது ஈர கூந்தலை பிறகு உலர்த்திக் கொள்ளலாம் என்ற முடிவுடன் தனக்காக சாப்பிடாமல் காத்திருப்பவர்களை தேடி சென்றாள் மகிமா. குளிச்சிட்டியா மகி?
வாஞ்சையுடன் கேட்ட பரிமளாவிடம் ஆம் என தலையசைத்து உணவு மேஜை மீதிருந்த சாப்பாடு வகைகளை பார்த்து, ஓஎம்ஜி இவ்வளவு வெரைட்டிஸா என தனது விழிகளை மலர்த்தா. நீ வரேன்னு அத்தை தடபுடலாம் சமைக்க சொல்லிருக்காங்க, வேற வழியே இல்ல, நீ சாப்பிட்டுதான் ஆகணும் மருமகளே பரிமாறிக்கொண்டே கூறியவரிடம், இவ்வளவும் சாப்பிட்டேன்னு வைங்க, இங்க இருந்து கிளம்புறதுக்குள்ள நான் ஜாப்பனீஸ் சுமோ மாதிரி ஆயிடுவேன். பேசியபடியே சாப்பிட ஆரம்பித்தாள். அவள் கிளம்புவதை பற்றி பேசியதும் பரிமளாவின் முகம் சோகத்தை அப்பிக்கொண்டது. அதை கவனித்த உமா, இப்பதானே வந்திருக்க, அதுக்குள்ள கிளம்புறத பத்தி யோசிக்கணுமா? அக்கா நீங்க இன்னும் கொஞ்சம் நெய் விடுங்க என்று மகாலட்சுமியிடம் கூற, அதானே இன்னும் இங்க பார்க்க வேண்டியது எவ்வளவு இருக்கு, இன்னும் ரெண்டு வாரத்துல ஊர் திருவிழா வேற வருது, நீ இது வரைக்கும் அதெல்லாம் பார்த்திருக்க மாட்டேல? தமிழரசி கேட்க மகிமா, நான் தமிழ்நாட்டுக்கு வரதே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆண்டி, இந்த திருவிழா கிராமம் இதெல்லாம் நான் சினிமால தான் பார்த்திருக்கேன் என்று கூறியபடியே சாப்பிட, அக்கா நம்ம ஊர் நிறைய தெலுங்கு படத்துல எல்லாம் வரும்க்கா, நீ அதெல்லாம் பாத்திருக்கியா? கேட்டபடியே வந்து அவள் அருகே கிடந்த நாற்காலியில் அமர்ந்தான் ஆதேஷ். மகிமா ஆம் என தலையாட்டவும் அவன் படு குஷியாகிவிட்டான். அவன் பெரிய மனிதன் போல அவனது விளையாட்டு நண்பர்கள் என அனைத்தையும் பகிர்ந்து கொண்டான் அவளிடம். இந்த காட்சியை ஹாலின் சோஃபாவில் அமர்ந்து அசூயையுடனே பார்த்து கொண்டிருந்தனர் விஸ்வநாதனும் சந்திரிகாவும். விஸ்வானா, இன்னும் எத்தனை நாளைக்கு அண்ணா இந்த கொடுமையெல்லாம் சகிச்சுக்கிறது? அவதான் சொல்றாளே, திருவிழா முடிஞ்சதும் கிளம்பிடுவா. எனக்கு நம்பிக்கை இல்லைண்ணா. இந்த வீடு, தோட்டம், தொரவு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இவளால இங்க இருந்து நகர முடியுமா? அப்பாக்கும் அம்மாக்கும் ஏன்டா இப்படி மூளை கடைசி காலத்துல கெட்டு போகுதோ தெரியல. இப்படி கண்டதையும் கூப்பிட்டு நடு வீட்டுல உட்கார வச்சு சாப்பாடு போட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொன்ன ஆளுக்கு கழுத்து நீட்டி கௌரவமா குடும்பம் நடத்தி குடும்ப மரியாதை காப்பாத்தின என்னோட பசங்களும் பொற வாசல் வழியா ஓடி போனவளுக்கு பிறந்த இவளும் ஒன்னா அவங்களுக்கு. இவளை பார்த்தாலே பத்திக்கிட்டு வருதுண்ணா.
நீ கோவப்படாத சந்திரிகா, நான் தான் இருக்கேன்ல. திருவிழா முடிஞ்சதும் இவ இங்க இருந்து கிளம்பிடுவா, என்ன நம்பு.
சப்போஸ் இவ போகலன்னா?
ம், நான் போக வைப்பேன். உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல? இன்னையில இருந்து அதுக்கான வேலையை நான் ஆரம்பிக்கிறேன். நீ டென்ஷன் ஆகாம போய் உங்க அண்ணிங்க கூட பேசிக்கிட்டு இரு. இல்லைன்னா அப்பாக்கும் அம்மாக்கும் மனசு வருத்தப்படும். போ.
விஸ்வநாதன் கூறியதும் எழுந்த சந்திரிகா வேண்டா வெறுப்பாகவே உணவு மேஜையை நோக்கி நடந்தார். விஸ்வநாதனுக்கு என்னதான் பெற்றோரின் இந்த முடிவில் சம்பந்தம் இல்லை என்றாலும் கூட அவர்கள் மனதை வருத்தப்பட வைக்கும் எண்ணமும் அவருக்கு இல்லை. ஆதலால் அவரது மூத்த தங்கை பூர்ணிமாவின் புத்திரி அங்கே வந்ததில் அவருக்கு இருந்த பிடித்தமின்மையை வெளியில் வெளிக்காட்டிக் கொள்ளாது காய் நகர்த்தும் முடிவுக்கு வந்திருந்தார் அவர்.
தனது அன்னையுடன் பிறந்தவர்களுக்கு தன் மீது இருக்கும் வஞ்சனத்தை உணராத மகிமாவோ மதிய உணவை முடித்துக்கொண்டு தனது அறைக்கு சென்று வீட்டினருக்காக வாங்கி வந்த ஆடைகளை எடுத்து வந்தாள். வீட்டின் பெண்கள் எல்லோரும் ஹாலில் அமர்ந்திருக்க அவர்களுக்காக வாங்கி வந்த மகாராஷ்டிராவின் பாரம்பரிய பைத்தானி கைத்தறி பட்டு புடவைகளை எடுத்து கொடுத்தாள் மகிமா. மாந்துளிர் சிகப்பில் பச்சை கலர் பார்டர் வைத்த புடவை பரிமளாவுக்கு, கரு நீளத்தில் ஆரஞ்சு பார்டர் வைத்த புடவை மகாலட்சுமிக்கு, உமாவின் புடவை நீல வண்ணம், அதன் பல்லுவில் அழகான மயில்கள் அணிவகுத்தன. தமிழரசிக்கு மாம்பழ நிறத்தில் நீல வண்ண பார்டரிட்ட புடவை. அந்த புடவையிலும் மரக்கிளைகளில் சில மயில்கள் அமர்ந்திருந்தன. சந்திரிகாவுக்கென எதுவும் வாங்கவில்லை போல. சாரி சித்தி, நீங்க இங்க இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது மகிமா உரைக்க சந்திரிகாவோ உதட்டை அலட்சியமாக சொல்லித்து, பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு, கோயம்புத்தூர்ல கிடைக்காத பட்டா என கூற மகிமா ஒரு புன்சிரிப்புடன், இந்த பட்டுப்புடவை மகாராஷ்டிராவோட ஸ்பெஷல் சித்தி, இது பைத்தானி பட்டு. அந்த காலத்துல மகாராஷ்டிரா பகுதியில இருந்த பேஷ்வா வீட்டு பொண்ணுங்களும் ஜமீன்தாரணிகளும் மட்டும்தான் இதை வாங்கி உடுத்திக்க முடியும். ஏன்னா இதுல தங்க ஜரிகை யூஸ் பண்ணுவாங்களாம். இப்பெல்லாம் தங்க ஜரிகைக்கு பதிலா வெள்ளி ஜரிகை யூஸ் பண்றாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டியே மற்ற பட்டு புடவையை விட இது வெயிட் அதிகம், முண்டா அண்ட் பார்டர்ல இருக்கிற ஜரிகையோட அடர்த்தியும் அதிகம் என பைத்தானி பட்டு புடவையின் சிறப்பு அம்சங்களை அடுக்கினாள் அவள். பரிமளா தனக்காக கொடுத்த புடவையை விரித்து தனது தோளின் மீது வைத்து காட்டி எப்படி இருக்கின்றது என்று கேட்க, அதை பார்த்து மற்ற பெண்கள் புகழ என அவர்களின் உற்சாக பேச்சினில் வீட்டின் சூழல் இனிமையாக மாறிவிட்டது. ஆனால் இதற்கும் எனக்கும் சம்பந்தமில்லை என்பது போல கனிஷ்கா கடுகொடு முகத்துடனே வீட்டை சுற்றி நடை போட்டுக் கொண்டிருந்தாள். அப்பொழுது தொழில் சம்பந்தமாக மொபைலில் பேசிக் கொண்டிருந்த அபிநேத்திரன் அவளது பார்வையில் விழ எரிச்சலாகவே அவனை நெருங்கியவள், அசோக் எங்க? அவளது கேள்வியில் திரும்பியவன் மொபைலை அவளிடம் மாட்டிக்காட்டி பேசிவிட்டு வருகின்றேன் என்று சைகையில் சொல்லிவிட்டு பேச்சை தொடர்ந்தான். அவன் பேசிவிட்டு வரும் வரை பொறுமையை இழுத்து பிடித்து கொண்டு நின்றவள் அவன் திரும்பியதும் மீண்டும் அதே கேள்வியை கேட்டாள். அபிநேத்திரனோ மொபைலை ஜீன்ஸ் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டே, அண்ணா சரவணம்பட்டியில இருக்காரு, ஏன் கேக்குற? எனக்கு பேச்சு துணைக்கு யாரும் இல்ல, அதான். அண்ணா இங்க வந்தாலும் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க மாட்டாரு கனி. ஏன் அவனும் அந்த மும்பைக்காரி போற சீனை ஆன்னு வாயை பிளந்துட்டு வேடிக்கை பாப்பானா? வெடுக்குன்னு வந்த அவளது பதிலில் அபிநேத்திரன் பக்கென நகைத்தான். உனக்கு மகிமாவை பார்த்து பொறாம வந்துடுச்சு போல. கேட்டவனை அலட்சியமாக ஏறிட்ட கனிஷ்கா,
வாட்? போயும் போயும் அந்த ஆர்ஃபன் கேர்ளை பார்த்து எனக்கு பொறாமையா? கமான் அபி, கொஞ்சமாச்சும் லாஜிக்கோட பேசு. ஆஃப்டர் ஆல் மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்குற இன்டீரியர் டிசைனர் அவ. அவளும் நானும் ஒன்னா?
அவள் தெனாவட்டாய் உரைக்க அபிநேத்ரனோ உதடுகள் மடித்து மறுப்பாய் தலையசைத்தான்.
உன் வாய் தான் பொறாமை இல்லைன்னு சொல்லுது, ஆனா உன் கண்ணுல பொறாம அப்பட்டமா தெரியுது. Change your attitude. அவளும் நம்மளோட ரிலேட்டிவ் தான். அது மட்டும் இல்ல, அவளும் அவளோட ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு கன்சர்னை நடத்துறாங்க. அவ ஒன்னும் நீ சொல்ற மாதிரி மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்கல.
அவன் கூறிக்கொண்டிருக்க,
சோ what? எனக்கு சம்மந்தம் இல்லாதவங்கள என்னால மதிக்க முடியாது
என கூறிக்கொண்டே அங்கிருந்து விறுவிறுவென்று சென்று விட்டாள். செல்பவளை பார்த்து சிரித்த அபிநேத்ரனோ,
thank God, நல்ல வேளை இவளை எனக்கு மேரேஜ் பண்ணி வைக்கணுங்கிற எந்த எண்ணமும் பாட்டி மனசுல வரல. அந்த மாதிரியான வியர்டான ஐடியா இனிமேலும் வரக்கூடாது கடவுளே. இந்த பொறாம கொடவுனை கட்டிக்கிட்டு என்னாலலாம் கஷ்டப்பட முடியாதுப்பா.
அடுத்து வரும் அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.